வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மூன்றாம் பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்கு வினாடிக்கு மூவாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. ஐந்து மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் எழுபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட வைகை அணையிலிருந்து வினாடிக்கு மூவாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. இன்று முதல் பதினான்காம் தேதி வரை மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினைந்து மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூன்றாம் பூர்வீக பாசன பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கண்மாய்கள் நிரம்பும் வகையிலும் குடிநீர் ஆதாரங்கள் நிரம்பும் வகையிலும் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பதினைந்தாயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஏக்கர் பாசன விவசாய நிலங்கள் பயன்பெற உள்ளது. அணையில் உள்ள ஏழு சிறிய மதகுகள் வழியாக ஆற்றில் திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் ஐந்து மாவட்டத்துக்கு செல்வதால் theni, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதியில் யாரும் குளிப்பதற்காக இறங்கவோ ஆற்றை கடக்க முயற்சிக்கவோ வேண்டாம் என்று வைகை பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.